அடுத்து இந்த போதை வழக்கத்துல சிக்கிட்டு இருக்காங்க நடிகர்கள், இது பத்தி.
இது
போதை பழக்கத்துல சிக்கிட்டு இருக்காங்க.
திரை பிரபலங்கள் இப்போ போதை.
தப்பு தானே, யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். நடிகர்கள்னு ஒண்ணு இல்லையே.
போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பிரபல நடிகர் srikanth குறித்து நடிகர் vijay antony மற்றும் இயக்குநர் Mari selvaraj ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர். அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம்.
ஆ. அந்த போதைப் பொருள் பழக்கம்ன்றது இன்னைக்கு நேத்து இல்லை சார், ரொம்ப நாளாவே காலங்காலமா நடந்துட்டு இருக்க விஷயம் தான். நடிகர்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு டக்குன்னு லைம் லைட்ல வந்துருச்சு. ஸோ எந்த ஊர்லயுமே, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, சரி நல்லதுன்னு ஒண்ணு இருக்கும்போது கெட்டதுன்னு ஒண்ணு இருக்க தானே செய்யும். ஒரு வீட்டுல ரெண்டு மூணு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தை ஒரு தலைவர் நிர்வகிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் பொழுது, ஒரு நாட்டுல உள்ள ஒரு அரசாங்கம் வந்து எல்லாத்துக்கும் பொறுப்பெடுத்துக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும்னு நம்ம கேட்க முடியாது இல்லையா? அங்கங்க தவறுகள் நடக்க தான் செய்யும். இப்போ அது சினிமா துறையில ஒருத்தரை பத்தி நீங்க பேசும்பொழுது அது பூதகரமா பெருசா வெடிச்சிருக்கு. அதுக்குமே வந்து போலீஸ் வந்து தரப்புல இருந்து இதுதான் இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ரைட் பண்ணிட்டாங்கன்னு முழுக்க முழு முழு விவரத்தையும் யாரும் சொல்லன்றதுனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இமேஜினேஷன் எழுதிட்டு இருக்கிறோம். ஆஹ் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் srikanth அவர் கூட நான் வந்து காக்கி அப்படின்ற படத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப பண்பான, ரொம்ப சிம்பிள், நல்ல ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், நல்லா பழகிருக்கோம். எப்படி அவர் இதுக்குள்ள போனார், என்ன நடந்துச்சுன்ற முழு விவரமும் எனக்கு தெரியாதனால அதை பத்தி எதுவும் கருத்து சொல்ல விரும்பல. மறுபடி கவர்னன்ஸ் கவர்னன்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த தவறும் இல்லை சார். அவங்க they're doing their duty and தவறுகள் அங்கங்க நடக்கும், நடக்கும்போது தண்டிப்பாங்க. அதுதான்.
இப்போ நிறைய பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு பெரிய பட்ஜெட் படங்கள் தாண்டி சின்ன பட்ஜெட் படங்கள் நல்லா ஓடுதுன்றாங்க. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தானே.
ஓகே.
சின்ன பட்ஜெட் படங்கள்னு சொல்லாதீங்க, நல்ல படங்கள் ஓடுதுன்னு சொல்லுங்கள். சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட்லாம் இல்லை, நல்ல மக்களை கனெக்ட் பண்ணக்கூடிய கதை உள்ள படங்கள், மக்கள் ரிலேட் பண்ணிக்கிறாங்க, மக்கள் வந்து ஓன் பண்ணிக்கிறாங்க நல்ல சினிமாவை. அதனால வந்து மக்கள் என்ன சொ- மக்கள் ரசனை எப்போவுமே மேம்பட்டதாக தான் இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அடுத்தடுத்து இந்த போதை வழக்கத்துல சிக்கிட்டு இருக்காங்க நடிகர்கள், இது பத்தி.
இது
போதை பழக்கத்துல சிக்கிட்டு இருக்காங்க.
திரை பிரபலங்கள் இப்போ போதை.
தப்பு தானே, யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். நடிகர்கள்னு ஒண்ணு இல்லையே. ஏ சட்டவிரோதமாக மக் என்ன சொல்கிறது, எந்த விஷயமுமே தப்பான விஷயங்கள் பண்ணால் தப்பு தான். Thank you.
Thank you sir. இப்போ நிறைய பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு பெரிய பட்ஜெட் படங்கள் தாண்டி சின்ன பட்ஜெட் படங்கள் நல்லா ஓடுதுன்றாங்க. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தானே.
ஓகே.
சின்ன பட்ஜெட் படங்கள்னு சொல்லாதீங்க, நல்ல படங்கள் ஓடுதுன்னு சொல்லுங்கள். சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட்லாம் இல்லை, நல்ல மக்களை கனெக்ட் பண்ணக்கூடிய கதை உள்ள படங்கள், மக்கள் ரிலேட் பண்ணிக்கிறாங்க, மக்கள் வந்து ஓன் பண்ணிக்கிறாங்க நல்ல சினிமாவை. அதனால வந்து மக்கள் என்ன சொ- மக்கள் ரசனை எப்போவுமே மேம்பட்டதாக தான் இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அடுத்தடுத்து இந்த போதை வழக்கத்துல சிக்கிட்டு இருக்காங்க நடிகர்கள், இது பத்தி.
இது
போதை பழக்கத்துல சிக்கிட்டு இருக்காங்க.
திரை பிரபலங்கள் இப்போ போதை.
தப்பு தானே, யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். நடிகர்கள்னு ஒண்ணு இல்லையே. ஏ சட்டவிரோதமாக மக் என்ன சொல்கிறது, எந்த விஷயமுமே தப்பான விஷயங்கள் பண்ணால் தப்பு தான். Thank you.